Hi friends, good afternoon. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இது 2 ரூபாய் நாணயம், star coin, Indian Asian game coin, Delhi 1982. இந்த coin 1982இல் டெல்லியில் நடைபெற்ற ஆசியன் கேம் ஆகிய விளையாட்டுப் போட்டியை நினைவு கூறும் வகையில் இந்திய அரசு 2 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது. இந்த நாணயம் 1982 நவம்பர் 19ஆம் தேதி அன்று வெளியிடப்பட்டது. நாணயத்தின் ஒருபுறம் அசோகரின் புலி சத்தியமேவ ஜெயதே என்ற சொல் மற்றும் நாணயத்தின் மதிப்பு 2 ஆகியவை சர்வதேச எழுத்துக்களில் உள்ளன. இந்த நாணயம் ரொம்ப ரேரான நாணயம். இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் அதை எப்படி விற்பனை செய்வது? coinbazaar.com, indiamart.com, olx.com, ebay.com இந்த வெப்சைட்டில் எல்லாம் ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் செய்து நல்ல விலைக்கு விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து ஓல்டு coin வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் arpcoins சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.